Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வரதுக்கான பிளான்லாம் பயங்கரமா நடக்குதான் சார், அப்படியா?
அதாவது திருப்பூரில் பாஜகவுடைய ஒரு செயற்குழு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் எப்படிலாம் பேசியிருக்காங்க என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 2026 பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும், அதிமுக கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ள வேண்டும். அந்த அசைன்மெண்ட் மாநில தலைவர் annamalai க்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதிமுக மூன்றாவது இடத்துக்கு
ஆமாம், அப்படி ஒரு நம்பிக்கை, அப்படி தள்ளணும் பண்ணணும். ஏன்னா இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12 இடத்துல பாஜக ரெண்டாவது இடத்தை பிடித்து விட்டது. உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம் தானே. அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூரில் 4.5 லட்சம் வாக்குகள் வந்து annamalai க்கு கிடைக்கிறது. கூட்டணி பலகீனமாக இருந்தும் அங்கே வந்து வேறு கட்சியே இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாலும் அது வட மாவட்டத்தோடு சரி, அந்த இடத்துல அவருக்கு இல்லை.
இல்ல
அந்த annamalai மீது இருக்கிற மோகத்தால் கிடைத்த ஓட்டு. ரெண்டாவது திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றாக அந்த இடத்துல, அதுவும் அதிமுக வலிமையான இடம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு annamalai முன்னேறி வருகிறார். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவை பின்னுக்கு தள்ள வேண்டும், இதுதான் அவங்களுடைய விஷயம். திருப்பூர் நடந்த கூட்டத்தில் இதுதான் கோஷமாக முன்வைக்கப்பட்டது. அமித்ஷா அப்படி அசைன்மெண்ட் கொடுத்தாராலாம் இல்லை. annamalai யுடைய முடிவு என்னன்னா, திமுக விசஸ் பாஜக, அதிமுக இன்றைக்கு நம்மளோட சேர்ந்து இருக்கணும், நம்ம சொல்கிறத கேட்கணும், நமக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இதுதான் வந்து மத்திய பாஜகவுக்கு இதுதான் ஆசை, மாநில பாஜகவுக்கு இதுதான் ஆசை. ஆனால் எடப்பாடியை சுதாரித்து கொண்டு வெளியே போய்விட்டார். நம்ம இந்த கட்சியோடு இணைந்திருந்தால் நம்ம கட்சி அழிந்து விடும், கரைந்து விடும் என்பது நல்லா தெரியும் அவருக்கு.
சாப்பிட்டுருவாங்க நம்மள
ஸோ அதனால் வேறு வழி இல்லை. இந்த கட்சி எப்படி கரைப்பது, எப்படி அழிப்பது என்பது பாஜக திட்டமிட்டு வருகிறது. இதில் முக்கியமான விஷயம், திருப்பூரில் அங்கே பேசப்பட்ட செய்தி, அதிமுக பலகீனமாக இருக்கிறது, நம் கட்சி பலமடைந்து வருகிறது. ஸோ நம்ம கட்சி இன்னும் பலமாக வர வேண்டும் என்றால் அதிமுக அழிக்க வேண்டும் அல்லது கரைக்க வேண்டும். எப்படின்னா, அங்கே இருக்கிற விஐபிகளை தூக்கி பாஜகவில் சேருங்கள்.
சார். அப்படிதான் சார் இதுக்கு முன்னாடி பழைய எம்எல்ஏக்கள் அதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்டே எலெக்ஷனுக்கு முன்னாடி சேர்த்தாங்களே சார், ஒண்ணும் நடக்கலையே.
கோயம்புத்தூரில் யாரெல்லாம் வந்து சேர போகிறாங்கன்னு சொல்லி சவால் விட்டார் annamalai.
ஆமா ஆமா, ஒரு பிரஸ் மீட்லாம் கூட அரேஞ்ச்
ஆமாம், அதற்கான தயாரிப்பு பணியில் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏதோ வேலுமணியே வந்து கட்சியில் இணைய போவதாக ஐடிவிங்கிலிருந்து பரப்பப்பட்ட செய்திகள்.
பரவ
அதாவது இதை வந்து யார் நம்புறாங்களோ இல்லையோ, மீடியா நம்பிச்சு. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கே annamalai வரல.
வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அந்த 5 மணி பிரஸ் மீட்டுக்கு
அதனால் அது வேற. ஆனால் என்னென்னா, அதிமுக இருக்கிற விஐபிகளையும் அதிமுக இருக்கிற முன்னணி தலைவர்களையும் எப்படியாவது பாஜகவில் சேர்க்கணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா, இதுதான் அசைன்மெண்ட்டு. இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனால் 2026 பாஜக எப்படி கூட்டணி அமைக்கப் போகிறது, எந்த கூட்டணி உடைக்கப் போகிறது என்பது நமக்கு தெரியல. நிச்சயமாக அதிமுகவுக்கு பெரிய சவால்.
சார். அதுல என்னமோ தெலுங்கானா ஃபார்முலான்னு ஒண்ணு போடுறாங்க.
திமுகவுக்கு இல்லை, அதாவது அங்கு பிரதானமான கட்சியாக காங்கிரஸும் பாரதிய ராஷ்டிர சமிதி இருந்தது. ஸோ அந்த சந்திரசேகர ராவ் தலைமையிலான பாரதிய ராஷ்டிர சமிதி இந்த கட்சியை வந்து இரண்டாவது இடத்துக்கு வரும்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கும் போது பாஜக அதை அடிச்சுட்டு வருது மேலே. ஸோ அப்படி இருக்கும்போது இதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், அங்கே இருக்கிற ஒரு மாநில கட்சியை முடிக்க வேண்டும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டுமே மாநில கட்சி தான், திமுக அதிமுக.
ஆமா
அங்கே தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் அங்கே வலிமை பெற்றது, இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. காங்கிரஸ் வந்து இங்கே வந்து வலிமை இழந்து இருக்கிறது, கூட்டணி கட்சியில் இருக்கிறது. ஆனால் இவங்க என்னென்னா நம்ம சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டுகளை பெறுகிற கட்சி அதிமுக, திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சி. அதுவும் திமுகவுக்கு இப்போ வந்து 3 ஆண்டு கால ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் நம்ம ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. ஸோ அதனால் இந்த முறை நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு புதிய கணக்கு போடுறாங்க. அதிமுக வந்து 20% தாண்டல, 18க்குள்ளே முடிஞ்சிருச்சு.
ஆமா
ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எப்படியாவது அடித்து நொறுக்கணும், அதுக்கு அதிமுகவா எப்படி கலகலக்க வைக்க வேண்டும், இதுதான் பிளானு. எப்படி செய்ய போகிறாரு தெரியல
சார். அதுக்கு முன்னாடி ஒன்று, அந்த லிஸ்ட்ல யாராவது மாவட்ட செயலாளர்களோ இல்லைன்னா முன்னாள் அமைச்சர்களோ பாஜகவுக்கு போவாங்களா?
எனக்கு தெரிந்து.
ஏன்னா எடப்பாடி ரியாக்ஷன் மீட்டிங்லாம் இப்போ நடத்த போறாரு, செயற்குழு நடத்த போறாரு. அதுல இதை பத்தி எல்லாம் பேசுவாங்க. இன்னும் கூட சில இதெல்லாம் சொல்லுது, மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கையெல்லாம் கூட்ட போறாரு edapaddi palanisamy. இந்த ரெண்டு இதையும் சம்மந்தப்படுத்தி பார்க்க முடியுமா சார்?
பாஜகவோட பிளானை பற்றி அவர் கவலைப்படல. அவர் வந்து 2026 காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை எப்படியாவது திமுக கூட்டணி உடைத்து விட்டு வந்துவிடும் அவர் நம்பிக்கைன்னு இருக்கார்.
ம்
ஒன்று திமுக கூட்டணி உடைத்து அந்த கட்சிகளை இழுப்பது, அல்லது நாம் தமிழர் சி விஜய் வைத்து சமாளிப்பது, இது ஒரு பக்கம். இதற்கு இடையில் இப்போ செயற்குழு கூட்டத்தில் வந்து பிரிந்து போன தலைவர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இதெல்லாம் பேசுவதற்கு அனுமதி அளிப்பாரா நமக்கு தெரியல. ஆனால் 11 தீர்மானம் போட போகிறாங்க. இந்த செயற்குழு வந்து மீடியாவில் பேசப்படுகிற பரபரப்புக்கு கொஞ்சம் வந்து சம்பந்தம் இல்லாத விஷயம். ஏனென்றால் ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாவட்ட செயலர் கூட்டம் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டுதோறும் வருடத்திற்கு 2 முறை செயற்குழு கூட்டம் கூட்டப்பட வேண்டும் என்பது தேர்தல் கமிஷனுடைய விதிமுறை. அந்த விதிமுறையை வந்து கொஞ்சம் தாமதமாக தெரியப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் சரி மாவட்ட செயலர் கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டு செயற்குழு கூட்டத்தை நடத்திடலான்னு எடப்பாடி முடிவு பண்ணுறார். அதன் அடிப்படையில் அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஒரு 11 தீர்மானம் போட போகிறாங்க. அதில் 2 தீர்மானம் மத்திய அரசுக்கு, குறிப்பாக மோடிக்கு எதிராக கடுமையாக இருக்கும் என்று இந்த உள்கட்சி விவகாரத்தில் சொல்கிறாங்க. என்னென்னா, ஒன்று வந்து இந்த Waqf Board விஷயத்தில் 44 சட்ட திருத்தம் கொண்டு வந்தது.
ஆமா,
அது ஒரு பெரிய விவாத பொருளாகி இருக்குது. அது பார்லிமெண்ட்டுடைய கூட்டு கமிட்டி கூட்டத்துக்கு அமைச்சிருக்காங்க, அது வேற.
ஆமா,
ஆனால் முதல் முறையாக ஒரு மறுப்பறிக்கை வெளியிட்டிருந்தார் Waqf Board விஷயத்துக்காக.
போர்டு சம்பந்தமா.
இதனால் வந்து அந்த எதிர்ப்பறிக்கை அதில் இந்த விவகாரத்தில் நீங்கள் வந்து இப்படியான சட்ட திருத்தம் ஏற்க முடியாதுன்ற ஒரு வார்த்தை. ஆனால் இதை விட கடுமையாக தீர்மானத்தில் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டுக்கு இரண்டாவது மெட்ரோ திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதை, ஏன்னா இவர் ஆட்சியில் இருக்கும்போது தான் அடிக்கல் நாட்டுறாங்க, அப்போ தான் நிதி 60,000 கோடி தரப்போவதாக சொல்கிறார்கள்.
ஆமா,
அந்த 60,000 கோடி நிதியை தமிழ்நாட்டுக்கு தரவில்லை, பூஜ்ஜியம் நிதி என்பதை திமுக வந்து வலிமையாக எடுத்து அடிக்கிறது. அது வந்து நம்மளும் சேர்ந்து அடிப்போம், நமக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும், நம்மளை பாஜக எதிர்ப்பதற்கு அருமையான வாய்ப்புன்னு நினைக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு விவகாரங்களில் செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக ஒரு பெரிய கோஷத்தோடு தீர்மானத்தை நிறைவேற்றுவார்கள்.
நம்ம இடையில ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம் சார், அந்த பிரிந்தவர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு எடப்பாடி திட்டவட்டமாக இருக்கிறாங்க. பட் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அது பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதனால தான் வேண்டாம் நம்ம செயற்குழுலே அதை பார்த்துக்கலான்னு. ரெண்டாவது அதெல்லாம் பேசப்படுமா ஓபிஎஸ்?
அதாவது ஓபிஎஸ்ஐ வந்து சேர்ப்பதா இல்லையான்றது ஒரு பெரிய செய்தியாக இருந்தது. ஆனால் இவர் பிடி கொடுக்கல. முன்னாள் அமைச்சர் தங்கமணி கிட்ட தெளிவாக சொல்லிட்டார், அந்த விஷயம் குறித்து யாரும் பேசக்கூடாதுன்னு. ஒருவேளை செயற்குழு கூட்டத்தில் யாராவது பேச நினைத்தால் கண்டிப்பாக அடக்கி வைக்கப்படுவார்கள், அல்லது பேசும்போதே கிடையாது, இந்தந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேசணும், அதை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்கன்னா பேச முடியாது. அவர் வந்து இண்டிகேட் பண்ணிட்டார். அதாவது ஓபிஎஸ் பற்றியோ சசிகலா பற்றியோ யாரை பற்றியும் பேசக்கூடாது இண்டிகேட் பண்ணிட்டார். கண்டிப்பாக எடப்பாடியுடைய குரல் தான் ஓங்கி ஒலிக்கும்.
திருச்சியில மாநாட்டிற்கு விஜய் மிகப்பெரிய அளவில் தயாராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊரை தேர்ந்தெடுத்ததுக்கான ஏதாவது தனித்துவமான இது இருக்கா சார்?
ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து தமிழ்நாட்டில் திருச்சி வந்து சென்ட்ரல் பிளேஸ், எல்லா பக்கமும் வந்து செல்கிற ஒரு வசதி உள்ள ஒரு ஊர்.
ம்,
ஏன்னா வேற எங்கே வச்சாலும் ஒரு பக்கமாக போயிடும். ஒன்று சேலத்தில் வச்சாங்கன்னு வச்சுங்களேன், வெஸ்ட் ஜோன் பக்கமாக போயிடும். கன்னியாகுமரி திருநெல்வேலியிலேருந்து வர்றது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
மதுரையில் வச்சா இப்போது வேலூர் விழுப்புரத்துலேருந்து போகிறது கஷ்டமாயிடும். சென்ட்ரல் பிளேஸ், எல்லோருக்கும் பொதுவான ஒரு இடம் என்று கருதப்படுகிற ஊர் திருச்சி.
திருச்சி
அது ஒரு காரணம். இரண்டாவது, விஜய் போட்டியிடுகிற தொகுதியை விஜய் முடிவு செய்து விட்டார், திருச்சி கிழக்கு.
எங்க சார்? என்ன சார் சூப்பரா
அதாவது திருச்சி மாவட்டம் முழுவதும் திமுக கோட்டையாக இருக்கிற ஒரு மாவட்டம் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற தொகுதிகள் மண்டலம் இல்லாமல்.
மாவட்டம், அந்த மண்டலமே
காரணம் நேரு வந்து எல்லா லெவலையும் இறங்கி அடிக்கக்கூடியவர்.
பணியாற்றுவார்.
இந்த தேர்தல் மாநாடாகட்டும் கட்சி மாநாடாகட்டும் எதுவாக இருந்தாலும் நேருகிட்ட கொடுப்பாங்க. அடுத்து ஏவா வேலு. ஸோ இந்த விஷயத்தில் முதல் முறையாக திமுக கோட்டையில் ஓட்டை போடுவதற்கு விஜய் தயாராகிறார். திருச்சி கிழக்கு பொறுத்த வரைக்கும் 84, 89 மலர்வண்ணன், தொடர்ந்து அன்பில் பெரியசாமி, இப்படி அடுத்தடுத்தடுத்து திமுக கோட்டையாக இருக்கிறது. இப்போ திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிற inigo irudayaraj எம்எல்ஏவாக இருக்கிறார்.
ம்.
ஸோ அந்த இடத்துல இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்துவ பெருமக்களுடைய வாக்கு வெற்றியை நிர்ணயிக்கிற வாக்குகளாக இருக்கின்றன. ஸோ இந்த தொகுதியை ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இதை தவிர்த்து மூன்றாவது முறையாக வேறு சில அமைப்புகளை வைத்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தி மூன்றாவது முறையாக உறுதி செய்ததாக தகவல்.
திருச்சி கிழக்கு.
ஆமாம்,
அப்ப விஜய்க்கு சிறுபான்மையினுடைய வாக்குகள்லாம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை எல்லா தரப்பு வாக்குகளும் வரும். நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர், கிறிஸ்துவர் அப்படின்னு பிரிக்க முடியாது. அவர் வந்து அவங்க அப்பா கிறிஸ்துவராக இருக்கலாம், அம்மா இந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா தரப்பு மக்களையும் அவர் கவர்ந்திருப்பதாக தான் பார்க்கணும். ஸோ அதனால் எனக்கு தெரிந்து திருச்சி கிழக்கு வந்து அவருக்கு சாதகமாக இருக்குன்னு அவர் நம்புகிறார். ஆனால் திமுக விடுமா? ஏன்னா அவர் எந்த கூட்டணிக்கு போக போகிறார் தெரில.
தெரியல,
ஒருவேளை Admc கூட்டணிக்கு போக போகிறாரா, இல்லை தனித்து நிற்க போகிறாரா, இல்லை சீமானோட நிற்க போகிறாரா தெரியாது. ஆனால் திருச்சி கிழக்கு என்பது ஒரு 90% அவர் ஏற்றுக்கொண்ட தொகுதியாக இருக்கிறது. அங்கே நிற்கலான்ற முடிவு கொண்டார். திருச்சியில் தான் மாநாடு நடத்துகிறாரு. கண்டிப்பாக 2026 இந்த தொகுதியில் நின்றால் வெற்றி. அதனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம அந்த திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் இன்னும் பல மாவட்டங்களில் விஜய் ரசிகர்கள் கூட்டம் அதிகரிக்கிறது, அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு.
ஸோ தன்னை சுற்றி இருக்கிற
நிறைய உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள்லாம் அங்க வந்திருக்காங்க.
ஒரு 10 தொகுதியை அதை வைத்து கொண்டு கவர் செய்து விடலாம்னு நினைக்கிறார். ஏன்னா நீங்கள் சிட்டிலேயோ இல்லை டீப் சவுத்லேயோ போட்டிட்டால் ரிஸ்க் இருக்குது, சென்டராக போட்டிட்டால் நம்மளை சார்ந்தவர்களையும் சேர்த்து வெற்றி பெற வைக்க முடியும் என்று நம்புகிறார். எனக்கு தெரிந்தவரை இது உண்மையான தகவல் தான். ஒரு தொகுதி மாறுவதற்கு அவர் நாளைக்கு எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம், அது நம்ம சொல்கிறது இல்லை. ஆனால் 3 முறை கருத்து கணிப்பு நடத்தி எடுத்த முடிவு என்று அவருடைய உள்கட்சி விவகாரங்கள் சொல்கின்றன.
ஸோ இது அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய கட்சி தொண்டர்களும் பெரிய புத்துணர்வா இருக்கும். விஜயுடைய தொகுதி தெரியப்பட்டது. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.